கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, விக்கிரக ஆராதனையை நாம் செய்யாதபடிக்கு விக்கிரகத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிட்டால் அது உங்களை தேவனை விலக்கி விடாவிட்டால், விக்கிரக ஆராதனையை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடாவிட்டால் அது உங்களை தேவனை விட்டு விலக்கிவிடும். நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய vedhavakku ஆராதனம் ஆதாரமாக இருக்கக்கூடியதான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே நாம் அநேக காரியங்களுக்கு நம்மை வில விலக்கி பாதுகாத்து கொண்டு ஓட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவைகள் ஒன்றுதான் விக்கிரக ஆராதனை. நம் அருமை ஆண்டவர் வெறுக்கிற, அருவருக்கிற, பிரியமற்ற, பிரியமில்லாத ஒன்று விக்கிரகம், தெய்வீகமற்றதான பரிசுத்த வாழ்க்கையை நம் வாழ்க்கையில் பூர்ணப்படுத்த வேண்டுமானால் பரிசுத்தமாய் விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓட வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமானது. இந்த விக்கிரகமானது ஒரு காலத்திலே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்திலே வீற்றிருந்தான். ஞானத்தினால் நிறைந்தவன், பூர்ண அழகுள்ளவன், விலையேற பெற்ற பொன்னினாலும் ரத்தினத்தி ரத்தினங்களினாலும் மூடப்பட்டிருந்தான். ஏதேன் தோட்டத்திலே இருந்து ஆளுகை செய்தவன். அந்தோ பரிதாபமான நிலை. அவனுடைய பெருமையினாலும் மேட்டிமையினாலும் வானத்திலிருந்து தள்ளப்பட்டு போனான். தேவனுக்கு ஒப்பாக மாறும்படி உன்னதங்களுக்கு மேலாக தன்னை உயர்த்தி வானத்துக்கு ஏற முயற்சித்து தேவனுடைய சிங்காசனத்தை கைப்பற்றவும் ஆராதனை பர்வதத்திலே வீற்றிருக்கவும் அவன் முயன்றபடினாலே தேவன் தமது உக்கிர கோபத்தினால் அவனை பாதாளத்திலே தள்ளி போட்டார். மாத்திரமல்ல, அவனுக்கும் அவனது சகாக்களுக்கும் நித்திய பாதாளம், அதாவது நரகம், அக்னிக்கடல் என்கிறதான இருளும் வேதனையும் அழுகையும் புலம்பலும் மரண ஓலங்களும் நிறைந்த இடத்தை ஆயத்தப்படுத்திவிட்டார். என்றைக்கும் அவன் தள்ளுண்டு போனானோ என்றைக்கு அவன் தள்ளுண்டு போனானோ அந்த நாள் முதல் தன்னோடு கூட ஒரு கூட்ட மக்களை அவன் இழுத்து கொண்டு தன்னுடைய சாம்ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்கவும் ஜனங்களை வஞ்சிக்கவும் பாவ இச்சைகள், சிற்றின்ப மோகம் என்கிறதான கண்ணிலே அவர்களை விழ வைக்கவும் ஓய்வில்லாமல் உழைத்து வருகிறான். பிசாசானவன் தன்னோடு கூட ஒரு கூட்ட மக்களை இழுத்துச் செல்லும்படிக்காக அவன் போகிறதான அழிவிலே, அவன் துன்பப்பட இருக்கிறதான அந்த இடத்துக்கு தன்னோடு கூட ஒரு கூட்ட மக்களை அவன் ஆயத்தம் செய்கிறதான பணியிலே நம்மை ஏமாற்றிக்கொண்டு வஞ்சித்து கொண்டிருக்கிறான்.
அதற்காக ஓய்வின்றி அவன் உழைக்கிறான். எனக்கு அன்பானவர்களே, விக்கிரகம் என்றால் நாம் நினைக்கிறபடி ஏதோ உயிரற்ற மண் சிலைகள் மட்டுமல்ல. பொருளாசையும் பண ஆசையும் மண் ஆசையும் மாம்ச இச்சைகளும் விக்கிரக ஆராதனைக்கு சமமாகவே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் தனது ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதும் பொழுது, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் விசுவாசத்தையும் தேவ பக்தியையும் அன்பையும் பொறுமையும் சாந்தத்தையும் அடையும்படி நாடு. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினொன்றில் வாசிக்கிறோம் என்று அவன் சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே ஆகானுடைய நிலைமையை நோக்கி பாருங்கள். எரிகோவிலுள்ள சாபத்தீடான ஒரு பொருளையும் எடுக்கக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருந்தும் அங்குள்ள பொற்பாலத்தையும் பாபிலோனிய சால்வையும் இச்சித்து எடுத்து தன் கூடாரத்துக்குள் புதைத்து வைத்து விட்டான். முடிவு என்ன? கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று அறிக்கை செய்து கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டியதாய் இருந்தது. எலியாவின் வேலைக்காரன் கேயாசியின் நிலைமை எப்படி இருந்தது? அப்படியே முடிந்தது. பொருளாசையினால் நாகமானின் ரதத்திற்கு பின்னால் ஓடினான். முடிவிலே அவனும் அவனுக்கு கிடைத்ததும் தலைமுறை தலைமையான குஷ்டரோகம். பிரியமானவர்களே, தேவனுடைய நேசத்திற்கு இணையாக இந்த உலகத்தில் பொருள் பொருட்களோ மனிதர்களோ எந்த சூழ்நிலையோ நாம் கொண்டு போய் வைக்கவே முடியாது. அப்படி நீங்கள் கொண்டு போவீர்களேயானால் அவைகள் உங்களுக்கு விக்கிரகங்களாக மாறிப்போகும். தேவனுக்கு சமமாக எந்த ஒரு பொருளையும் மனிதர்களையும் கொண்டு போவீர்கள் என்றால் அது விக்கிரகமாக மாறும். தேவன் மேல் வைத்திருக்கிற பிரதான நேசத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இந்த பூமியிலே நாம் அனுபவிக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் கணவன், மனைவி, பிள்ளைகள், குடும்பம், உறவுகள், உத்தியோகம், பட்டம், பதவிகள், சொத்துக்கள், சுதந்திரங்கள், அந்தஸ்து, மேன்மை, சரீர ஆரோக்கியம், இன்னும் பல பல யாவும் தேவனால் ஈவாய் நமக்கு கொடுக்கப்பட்ட பிச்சைகள். அவைகளெல்லாம் நாம் அனுபவிக்கும்படியாகத்தான் தேவன் தந்திருக்கிறாரே ஒழிய அவைகள் மேல் நமது இருதயத்தின் பிரதான எண்ணம் கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அவைகளை விட்டு விலக்கி வைக்க வேண்டும். நம்முடைய நேசத்தை பிரதானமாக அதன் மீது வைக்காதபடிக்கு தேவன் மீது வைக்க வேண்டும். தேவனை மறந்து போவது விக்கிரக வழிபாட்டுக்கு சமம்.
இதை விட்டுவிடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிருஷ்டியை சேவிக்கிறோம். சிருஷ்டிகரை சேவியாமல் சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்புகளை வணங்குவது விக்கிரக ஆராதனை காரணமாக இருக்கிறது. ஆசீர்வாதங்களை தந்தவரை காலா காலாகாலமாக உதறி தள்ளிவிட்டு ஆசீர்வாதங்களுக்கு தன் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்து அவைகளின் பின்னே போவதும் விக்கிரகம்தான். ஆசீர்வாதங்களை தந்தவர், காலாகாலமாக நமக்கு ஆசீர்வாதங்களை தந்தவரை நாம் மறந்துவிட்டு அந்த ஆசீர்வாதங்களுக்கு பின் செல்வது ஒரு விக்கிரக ஆராதனை. ஆகவே விக்கிரக ஆராதனை ஒரு கொடிதான ஒரு காரியம் தேவனுக்கு விரோதமாக. நம்முடைய வாழ்க்கையிலே விக்கிரகங்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக்கி சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஆசீர்வாதங்களுக்கு காரணமாக இருக்கிற தேவனையே வாழ்க்கையில் முதன்மையாக வைத்து நாம் வாழ வேண்டும். அப்பொழுது தேவனுடைய இருதயம் உங்கள் பேரில் மகிழ்ந்து கெம்பீரிக்கும். போதுமென்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறில் வாசிக்கிறோம். ஆகவே உலக ஐஸ்வர்யங்கள், சிற்றின்பங்கள், பாவ இச்சைகளிலே விழுந்து விசுவாசத்தை விட்டு வழுவி போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வேதனைக்கும் கண்ணிக்கும் விக்கிரக கண்ணிகளுக்கும் தப்பி இச்சை அடக்கத்தோடு ஓடி அழியாத நித்திய கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்டதான் அழியாத நித்திய ஜீவனை நித்திய ஜீவனோ ஜீவனுக்குரிய கிரீடத்தை பெற்றுக்கொள்ள ஜாக்கிரதையாயிருங்கள். உங்கள் ஆத்மாவை கிறிஸ்து இயேசுக்குள் காத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வேண்டியதான கிருபை தருவார். உங்கள் வாழ்க்கையிலே ஒருபோதும் விக்கிரக ஆராதனைக்கு சமமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதிருங்கள். தேவனுக்கு ஈடாக நீங்கள் எதை கொண்டு வருகிறீர்களோ அது விக்கிரக ஆராதனை. நமக்கு உண்டான பொருள், நமக்கு உண்டான நாம் அதிகமாக ஆசைப்படுகிறதான காரியங்கள், விரும்புகிறதான காரியங்கள் தேவனுக்கு ஈடாக நாம் சமமாக நினைக்கிறோமா, அது விக்கிரக ஆராதனையாக மாறும். ஆகினாலே விக்கிரகத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிட்டால் அது உங்களை விழுத்திவிட்டால் அது உங்கள் வாழ்க்கையில் ஒன்றும் செய்யாது. விக்கிரக ஆராதனையில் விக்கிரகத்துக்கு உண்டானதான எல்லா காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே வைத்து விடுவீர்கள் என்று சொன்னால் அது உங்களை தேவனை விட்டு விலக்கிவிடும். ஆகினாலே நாம் நினைவில் கொள்வோம், தேவனை விட்டு நம்மை பிரிக்கக்கூடியதான எந்த ஒரு காரியமோ சூழ்நிலையோ வராதபடிக்கு நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்பொழுது நிச்சயமாக தேவன் நமக்கு துணையாக இருப்பார். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருவார். நம்முடைய வேண்டுதலுக்கெல்லாம் அவர் பதில் தருவார். தேவைகளை சந்திப்பார். விக்கிரகத்தை உண்டாக்குகிறதான அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விலகி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். விக்கிரகத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடாவிட்டால் அது உங்களை விலக்கிவிடும். தேவனை விட்டு உங்களை விலக்கிவிடும் என்கிறதான அந்த நினைவு ஒவ்வொரு நாள் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி நாம் தொடர்ந்து செயல்படுவோம். வேதத்தை வாசித்து வேத வசனத்தின்படியே நாம் வாழ முயற்சி செய்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.